ஒரு நாள் புத்தர் ஒரு கிராமத்தில் உபதேசம் செய்து கொண்டிருந்தார். பலர் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஒரு மனிதன் வந்து புத்தரை திட்டி கேலி செய்து, நீ ஒரு பைத்தியக்காரன், மக்கள் எல்லாரையும் ஏமாற்றுகிறாய் என்று சத்தமாக கூறினான். அங்கிருந்த மக்கள் அனைவரும் பதட்டமாகி போனார்கள். புத்தர் இப்போது என்ன சொல்வார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் புத்தர் அமைதியாக கேட்டார்: ஒரு மனிதன் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க வந்தால் நீ அதை ஏற்காமல் விட்டுவிட்டால் அந்த பரிசு யாரிடம்தான் இருக்கும்? அந்த மனிதன் குழப்பமடைந்து, அந்த பரிசு கொடுத்தவனிடமே இருக்கும் என்று பதிலளித்தான். புத்தர் சிரித்துக்கொண்டு சொன்னார், அப்படியே உன் கோபமும் உன் திட்டும் நான் ஏற்கவில்லை, அது உன்னிடமே இருக்கிறது. அந்த மனிதன் வெட்கப்பட்டு புத்தரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். கதையின் நெறி: பிறர் கோபத்தையும் திட்டலையும் ஏற்றுக்கொள்ளாதே. நீ அமைதியாக இருந்தால் அது அவர்களிடமே இருக்கும். உன் மன அமைதியே உன் வலிமை.
இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.